நேசத்தமிழ் உறவுகள் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், எல்லாருமே நீங்கள் உங்களுடைய உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள், கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, காதலன் காதலிக்கு, பிள்ளைகள் பெற்றோருக்கு, உறவினர்களுக்கு, புலம்பெயர் தேசத்திலிருந்து இலங்கையில் இருப்பவர்களிடம் ஒரு சிலரிடம் ஒழுங்குபடுத்தி பரிசு பொருட்கள் நீங்கள் கொடுப்பது வழமை. அது வந்து இப்போ ஒரு இணையங்களில் வந்து அதுக்கான சேவைகள் செய்து கொண்டிருக்காங்க, நிறைய பேர் செய்கிறாங்க. இதில் ஒரு சிலர் வந்து எப்படியான விதமாக இதை சுத்துமாத்து செய்கிறார்கள், அல்லது எப்படி எங்களை புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களை ஏமாற்றி அங்கே வந்து அங்கே இருப்பவர்களிடம் வந்து பொருட்களை கொண்டு போய் சேர்க்கிறார். இது சம்பந்தமாக நான் அனுபவப்பட்ட விஷயங்களோடு வச்சு கொண்டு நான் உங்களோட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். யாராவது புலம்பெயர் தேசத்திலிருந்து இலங்கையில் இருக்கின்ற உங்களுடைய உறவுகளுக்கு பரிசில்கள், பரிசு பொருட்கள் அல்லது வந்து இந்த இணையத்தினூடாக பொருட்கள் செய்ய அனுப்புறீங்கன்னு சொன்னால், எல்லா நிறுவனங்களையும் சொல்லலை, ஒரு சில நிறுவனங்கள் செய்கின்ற தவறுகளை சொல்கிறேன். அப்படி நீங்கள் யாராவது இந்த விஷயத்தில் அனுபவப்பட்டிருந்தால் என்னோடு வந்து நீங்கள் கொமெண்டில் தாராளமாக நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். கொமெண்டில் சொல்லுங்கள். பார்ப்பவர்களுக்கு இது வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரயோசனமாக இருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் என்னோட வீடியோ ஷேர் பண்ணாட்டி பரவாயில்ல, நீங்கள் இந்த விஷயங்களை வந்து நாலு பேருக்கு பகிர்ந்து விடுங்க, சொல்லி விடுங்க. அப்போ தான் வந்து ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு அது வந்து பிரயோசனப்படும். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகிற சகோதர சகோதரிகள், நண்பர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லாருக்குமே ஆசை தன்னுடைய உறவுகளுக்கு இங்கிருந்து பொதி அனுப்புகின்ற சேவைகளின் ஊடாக பொதி அனுப்புவது. இதில் இருக்கின்ற தவறுகள் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்காதவங்க என்னுடைய வீடியோ லிஸ்ட்டில் போயிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கிஃப்டாக கொடுக்கறது, பரிசுலாக கொடுக்கின்ற விஷயம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து நிறைய தவறுகள் இடம்பெறுகின்றன. நீங்கள் இணையத்தினூடாக ஆர்டர் பண்ணுகின்ற பொருட்கள் அதே தரத்தோடு அதே தரமான பொருட்களாக அங்கே போகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சில நிறுவனங்கள் உங்களுக்கு இணையத்திலே சொல்லப்பட்ட பொருட்களை, தரமான பொருட்களினுடைய படங்களை விளம்பரப்படுத்தி இருப்பார்கள். நீங்கள் அந்த படத்துக்கு நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க, ஆனால் அந்த பொருட்கள் சரியான முறையில் போவதில்லை. இது வந்து மிக மிக ஒரு ஏமாத்து வேலை. நீ மீண்டும் சொல்கிறேன், ஒரு சில நிறுவனங்களை சொல்கிறேன், எல்லாரையும் இதில் நான் குறிப்பிட்டு சொல்லலை அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நல்ல மாதிரி நல்ல மாதிரி வேலை செய்பவர்களையும் நான் இங்கே குறிப்பிட வேண்டி இருக்குது. ஒரு சிலர் வந்து சுத்துமாத்துத்தனமாக இவ்வாறான வேலைகளை செய்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்னென்ன மாதிரியான பொருட்கள் இங்கே சுத்துமாத்தாக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், குறிப்பாக இந்த தைப்பொங்கல், சித்திர வருடப்பிறப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபாவளி அல்லது வந்து ஆங்கில புத்தாண்டு, இப்படியான இந்த விசேஷ தினங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விசேட விலை கழிவுகளில் நாங்கள் பொருட்களை உங்களுடைய உறவுகளிடம் கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி விளம்பரங்கள் வரும். ஒரு சில நிறுவனங்கள் தொடர்ச்சியாக இந்த ச இங்கே புலம்பெயர் தேசங்கள் இருக்கின்ற இந்த வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கலாம், அல்லது ஃபேஸ்புக் குரூப்பாக இருக்கலாம், ஃபேஸ்புக்கினுடைய பேஜுகள் பக்கங்களாக இருக்கலாம், அல்லது அவங்களோட தனிப்பட்ட முகநூல்களை போட்டிருப்பாங்க. இதில் நம்பி நாங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நாங்கள் அந்த லிங்குக்குள்ளே போய் நாங்கள் காசை இங்கேருந்து ஈரோவிலையோ டொலர்லேயோ நாங்கள் பே பண்ணுவோம். பே பண்ணுகின்ற பட்சத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணிய பொருட்களை வந்து இலகுவாக எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருப்பவர்களை வந்து ஏமாற்றுவதற்கு வந்து வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு இணையத்தில் வந்து ஒரு பொருள், அதாவது வந்து டிவி அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால், தொலைக்காட்சி அப்படின்னு சொன்னோம்னு எடுத்தோம்னு சொன்னால், ஹை குவாலிட்டி, அதாவது அதிநவீன தொழில்நுட்பத்தினுடைய டிவி வந்து இங்கே இணையத்தில் வந்து விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த டிவி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த டிவி எல்லாம் பார்ப்போம். ஓகே, ஹெச்டியா என்ன மாதிரி, என்ன மாடல், என்னென்ன அதனுடைய சேவைகள் என்னென்ன இருக்குது அந்த டிவியில், என்னென்ன நாங்கள் அதுக்கு நல்ல டி குவாலிட்டி எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் அந்த டிவிக்கு காசு கொடுப்போம். அல்லது வந்து ஒரு பேக்கேஜுக்கு காசு கொடுப்போம். அந்த பேக்கேஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலர் வந்து மிக்சி கொடுத்துருப்பார்கள், சிலர் வந்து அடுப்பு கொடுத்துருப்பார்கள், சிலர் வந்து ஃபேன் வச்சுருப்பாங்க. இப்படி ஒரு நாலஞ்சு பொருட்களை சேர்த்து வச்சு அது ஒரு பேக்கேஜாக வச்சுருப்பாங்க. இந்த பேக்கேஜினுடைய விலைகள் வந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் இப்போ சில பேர் டாலர்ஸில் வந்து சொல்ல போனால் ஒரு அஞ்சூறு டாலர்ஸ் சொல்லுவாங்க, நானூறு டாலர்ஸ் சொல்லுவாங்க, ஒரு அஞ்சூறு ஈரோ ஒன்றுவாங்க, நானூறு ஈரோ ஒன்றுவாங்க. நாங்கள் கணக்கு பார்ப்போம், பொருட்களுடைய தரங்கள் எல்லாத்தையும் இங்கே இருக்கின்ற பொருட்களுடைய விலைகளோடு ஒப்பிட்டு பார்த்து விட்டு ஓகே பொருட்கள் தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் பொருட்களை வந்து நாங்கள் இங்கே இணையத்தினூடாக அதை வந்து ஆர்டர் பண்ணி கார்ட் பேமெண்ட், அதாவது பேங்க் கார்டில் பே பண்ணி விட்டு நாங்கள் அந்த பேமெண்ட்டை அவர்களுக்கு செல்ல வைப்போம். அல்லது அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தவர்களோடு தொடர்பு கொண்ட மனுஷன் அவர்கள் அங்கே ஒரு வங்கி இலக்கம் தருவார்கள். அதுக்கு இங்கே இருக்கின்ற ப பண பரிமாற்ற சேவையினூடாகவோ அல்லது அங்கே இருக்கின்றவர்களை கொண்டு இங்கே இந்த பணத்தை போட்டு பணத்தை பரிமாற்றம் செஞ்சு அந்த பணத்தை குறிப்பிட்ட அந்த வியாபார நிறுவனத்துக்கு அனுப்பிவிட்டோம். அதுக்கப்புறமாக பொருட்கள் வந்து வீட்டுக்கு வந்து சேரும். பொருட்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்ற பட்சத்தில் வந்து இந்த தொலைக்காட்சி தொலைக்காட்சி என்று பார்த்தீங்கன்னா சொன்னால் நீங்கள் இப்போ இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு மார்க், ஒரு ஒரு நல்ல ஒரு குறியீடு உள்ள நல்ல ஒரு மார்க் சோனியோ அல்லது பேனசோனிக்கோ அல்லது வந்து சாம்சங்கோ அல்லது வந்து எல்ஜியோ ஏதோ ஏதோ நல்ல ஒரு தரமானது வந்து தர குவாலிட்டியானதுக்கு வந்து நீங்கள் இங்கே காசு கொடுத்துருப்பீங்க. ஆனால் இலங்கையில் அங்கே டெ டெலிவரி, அதாவது வந்து வீடுகளில் கொண்டு கொடுக்கின்ற பொருட்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் மிக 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 தர குறைந்த பொருட்களை கொண்டு போய் கொடுக்கப்படும். இது இலகுவாக எப்படி ஏமாற்றலாம்னு சொன்னால், இப்போ ஒரு ஆண் கணவர் இங்கே இருக்கின்ற பட்சத்தில் மனைவி அங்கே இருப்பதாக இருந்தால் அவருக்கு இந்த அஹ், பொருட்களினுடைய நுட்பங்கள் தெரியாத பட்சத்தில் வந்து அவரை இலகுவாக ஏமாற்றி விடுகிறார்கள் அங்கே இருக்கின்றவர்கள். அதே மாதிரி ஒரு வயசானவர்கள் இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் இங்கே எல்லா பொருட்களையும் பார்த்து தரமான பொருட்களாக நீங்கள் ஆர்டர் பண்ணி அதுக்கான காசை கொடுக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற பொழுது அவர்களை வந்து ஏமாற்றி விடுகின்ற விஷயம் இடம்பெறுவது வந்து அஹ், காணக்கூடியதாக இருக்குது. இதுக்கப்புறமாக அவர்களுக்கு அங்கே என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாது. அஹ், இங்கே இருக்கின்ற வியாபார நிறுவனங்களோடு சில பேரோடு தொடர்பு கொண்டால் தாங்கள் அவர்களோடு கதைக்கிறோம் என்றார்கள். அங்கே இருப்பவர்களோட நம்பரை தந்து அவர்களோடு கதைத்தால் அவர்கள் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் அங்கே கதையும் கொண்டு வாங்க, இப்படி மாறி மாறி அவர்கள் வந்து என்ன செய்வாங்க, சுத்து மாத்து விளையாட்டுகளில் வந்து அஹ், காலத்தை இழுத்து அடிப்பாங்க. காலத்தில் இழுத்து அடிக்கின்ற பட்சத்தில் நாங்களும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வேண்டாம் புறத்து போயிட்டு சரி என்ன வந்த பொருட்கள் காணும், இனிமேல் இதுதான் அண்டு இதை இதோட வந்து இதை நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைச்சு கொள்றது ஒரு விஷயமா இருக்குது. இதே மாதிரி இதர பொருட்கள், இதர நீங்கள் என்ன கிஃப்ட் ஐட்டங்களை நீங்கள் ஆர்டர் பண்ணினாலும் இதே மாதிரி தான் அங்கே வந்து செய்கிறாங்க. நீங்கள் இப்போ வந்து ஒரு பொக்கே வந்து நல்ல வடிவான பொக்கேயாவோ அல்லது வந்து ஒரு சைக்கிளோ அல்லது ஒரு மோட்டார் பைக்கோ நீங்கள் என்ன கிஃப்ட் ஐட்டங்கள் நீங்கள் ஆர்டர் இங்கேருந்து பண்ணினாலும் ஒரு சிலர் வந்து தரமானதாக கொடுக்குறார்கள். அதாவது நீங்கள் ஆர்டர் பண்ணுறதை சரியான வகையில் கொடுக்கணும், கிளியோ கிளியோ அதாவது வாடிக்கையாளரை வந்து நாங்கள் இழந்துடக்கூடாதுன்னு கொடுக்குறார்கள். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இந்த வயசானவர்கள், அதாவது இந்த விஷயங்கள் தெரியாதவர்களை ஏமாற்றி அஹ், எப்படியாவது அவர்களுடைய தலைகளை வந்து கட்டிவிட்டு தாங்கள் அஹ், வியாபார நோக்கத்தில் லாப நோக்கத்தில் நாங்கள் இதனை அஹ், பெற்றுக்கொள்வது அதாவது பணத்தை பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்புகளை வந்து காணக்கூடியது. இப்படி நடக்கின்ற பொழுது நாங்கள் அந்த குறிப்பிட்ட இங்கே இருக்கிற நபர்களோட தொடர்பை எடுத்துக்கின்றோம். அவருடன் சொல்ற விஷயம், இல்லை இல்லை நான் சரியாக தான் நாங்கள் இங்கே ஓர்டர் நாங்கள் இங்கேருந்து அனுப்பியிருந்தோம், அங்கே இருக்கிறவர்களாம் மாறி கொடுத்து விட்டார்கள், நாங்கள் பொறுங்கோ அங்கே இருக்கிறவர்களோட மா கேட்டு விட்டு சொல்கிறோம், அல்ல அங்கே இருக்கிறவர்களிடம் தொலைபேசி இலக்க தருவார்கள், இவரோட கதைங்க இவர்களாம் தந்தவர்கள், அல்லது வீட்டை கொண்டாந்து தருகின்றவர்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் வீட்டை ஆஹ், அவர்களோட தொலைபேசியில் கொடுத்துருப்பாங்க. அவர்களோட கதைக்கின்ற பொழுது அவர்கள் இல்லை இல்லை நீங்கள் அங்கே கதைங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை இன்னும் ஒரு விளையாட்டு என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு தொலைக்காட்சியை அல்லது வந்து ஒரு மிக்சியை நீங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் அதனுடைய உத்தரவாத காலம், அதாவது வந்து வாரண்டி கார்டு, வாரண்டி இங்கே வந்து வாரண்டி கார்டு, அதாவது வந்து வாரண்டி கார்டை வந்து உத்தரவாத கால கார்ட்டை வந்து கொடுக்க மாட்டார்கள். ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் வந்து இது சம்பந்தமாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். என்ன சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், அநேகமான இலத்திரனியல் பொருட்கள் குறிப்பாக ரெண்டு வருடங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கப்புறமா தான் பிரச்சனை கொடுக்கும். அப்படி பிரச்சனை கொடுத்தால் அவர்களுக்கு அது பாதிக்கும். அதுக்கேற்ற வகையில் தான் இந்த இலத்திரனியல் பொருட்கள் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேறு வேறு சில நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா போலியான அதே மா அதே மாதிரி வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே சரியான முறையில் இப்போ ஒரு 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 பொருளினுடைய பே பேரினுடைய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தர சான்றிதழோடு இருக்கும். அதே மாதிரி இலங்கைக்கு வருகின்ற அல்லது இப்படிப்பட்ட வியாபாரங்கள் செய்பவர்கள் தரம் குறைந்த பொருட்களை வந்து வேறு வழிகளில் பெற்று அல்லது வந்து அதுக்கு மாற்றீடான பொருட்களை உள்ளுக்குள்ளே வந்து போட்டுட்டு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பேரை வந்து ஒட்டி இப்படி ஏமாத்து வேலைகள் நிறைய இடம்பெறுகிறது. இதில் வந்து நீங்கள் யாராவது பொருட்கள் அனுப்ப போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கேருந்து கணக்கு பார்க்குறது இது எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை பொறுத்தவரையில் நல்ல விஷயம், நீங்கள் அங்கே இருப்பவர்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த பணத்தை விட அஞ்சு பத்து கூடினாலும் பரவாயில்ல, அது அவங்கள்ட்ட அனுப்பினீங்கன்னு சொன்னால் அவங்க அங்கேருந்து வாங்குவாங்க, தரமான பொருட்களாக வாங்குவாங்க. ஒரு கம்பெனியில் வாங்குகின்ற பொழுது ஏதாவது பிரச்சனை சொன்னால் அந்த கம்பெனிக்கு வந்து அந்த பொருட்களை திருப்பி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாரண்டி, அதாவது வந்து அந்த உத்தரவாத காலங்கள் ஏதாவது அதுக்குள்ளே வந்து பிரச்சனையாக இருந்தால் திருத்தி எடுத்துக்கொள்ளலாம். இப்படியான விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் இங்கே இருந்து நாங்கள் உத்தரவாத கால உத்தரவாத காலமெல்லாம் இருக்கின்ற பொழுது நாங்கள் இங்கே இருப்பவர்களோட தொடர்பு கொண்டால் இவர்கள் தொலைபேசி ஆன்சர் பண்ண மாட்டார்கள். குறிப்பிட்ட காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து ஒரு டெம்பரரி தற்காலிக தொலைபேசி இலக்கங்கள்லாம் பாய்ப்பார்கள். அடிக்கடி தொலைபேசி இலக்கத்தை மாற்றி விடுவார்கள். மாற்றினால் நாங்கள் யாரோட தொடர்பு கூட இந்த பிரச்சனைகளை தீர்ப்பது அப்படின்றது வந்து மிக மிக கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்குது. அந்த வகையில் நான் இங்கேருந்து பொருட்களை அனுப்ப வேண்டாம் என்றோ அல்லது இங்கே இருக்கின்ற எல்லா நிறுவனத்தினையும் இதில் வந்து கூட சொல்லலை. ஒரு சில நிறுவனங்கள் செய்கின்ற வேலைகளை நான் குறிப்பாக சொல்கிறேன். அப்படிப்பட்ட நிறுவனங்கள் உங்களுக்கு யாருக்கா தெரியும் அல்லது வந்து அவர்கள் வந்து பொருட்களை இப்படித்தான் செய்கிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் வந்து அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன சொன்னால் உழைத்து கஷ்டப்பட்டு உழைக்கின்ற காசை இலகுவாக ஏமாற்றி விட்டு போவதற்கென்று ஒரு குரூப், அதாவது ஒரு குழுமம் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு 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 திட்டத்திலையும் வந்து ஒவ்வொருத்தர் இருக்கிறார்கள். அந்த வகையில் இப்படிப்பட்ட இந்த திட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்டவர்கள் வந்து ஒரு சிலர் செயற்படுகிறார்கள் அப்படின்றது மிக கவலைக்குரிய ஒரு விஷயம். என்ன, புலம்பெயர் தேசத்தில் இருந்து கொண்டு புலம்பெயர் தேசத்தில் ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற காசு இவ்வளவு வருந்தி உழைக்கிறார்கள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த காசை இலகுவாக லாபமாக சுவீகரித்து கொண்டு போலியான பொருட்களை கொடுத்து ஏமாற்றுகின்ற விஷயம் இடம்பெறுகிறது. கிஃப்ட்டு அதாவது அனுப்புறீங்க, பார்சல் அனுப்புறீங்க, உங்களோட உறவுகளை கொடுக்குறீங்கன்னு சொன்னால் மிக மிக அவதானமாக கொடுங்க. அல்லது அந்த பணத்தை அங்கே அனுப்பி வேறு யாரையாவது தெரிஞ்சவர்கள் ஊடாக அந்த பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் இன்னும் பிரயோசனப்படும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன்.